ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்றைக்கு காலையிலே வந்திருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னா, சில பேர் வந்து இந்த நாட்டு மருந்து கடையில் இந்த பொடிகள், நெல்லிக்காய் பொடி, கடுக்காய் பொடி, இந்த பொடிகள்லாம் வாங்கி ஒரு சிலர் இப்போ ஃபாலோ பண்ணுறீங்க. அதெல்லாம் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறீங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே குடிக்கிறீங்க. நானும் அதை நான் ஏதாவது சாப்பிடுவேன். நான் நேற்றுக்கு போயிட்டு இந்த திரிபலான்னு ஒரு இது இருக்குது, நீங்கள் கூட அதை எல்லாருமே வாங்கி சாப்பிடுங்க. அவ்வளோ சிறந்த விஷயம் அது. அதில் ஒரு ஸ்பூன் தண்ணியில் அப்படியே கலந்து குடிச்சிடலாம். கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு குடிக்கலாம். இல்லையா அந்த இதெல்லாம் பிடிக்காதவங்க இந்த தேன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் குழைச்சி ஆண் பெண் எல்லாரும் சாப்பிட்லாம். குழ குழந்தைங்களுக்குமா கூட சும்மா ஒரு பொடி, ஒரு மூக்கு பொடி அளவுக்கு கொடுக்கலாம். ஆனால் குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ அதை ட்ரை பண்ண வேண்டாம். பெரியவங்களுக்கு சொல்கிறேன் நான், உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இந்த டாய்லெட் ப்ராப்ளம், அதில் வந்து நெல்லிக்காயெல்லாம் சேர்க்குறாங்க. டெய்லி நெல்லிக்காய் சேர்க்குறது கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, உடம்புக்கு எனர்ஜிக்கு நல்லது. அதில் இந்த தாண்டிக்கான்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் வந்து முதுமையை சீக்கிரம் வரவிடாமல் தடுக்கும். கடுக்காய் வந்து இந்த மோஷன் ப்ராப்ளங்களுக்கு அது இருக்கும். காலையிலேயே இல்லை நைட்டு கூட நீங்கள் குடிக்கலாம். ஒரு ஸ்பூன் கலந்து, ஒன்றோ ஒன்றரை ஸ்பூனோ கலந்து சதா வெத வெதன்னு தண்ணியில் குடிக்கலாம், பச்சை தண்ணியிலையும் குடிக்கலாம். நல்ல விஷயம், அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. ஒரு சிலர் இப்போல்லாம் அதெல்லாம் எடுத்துக்கிறாங்க, இல்லைல்லாம் சொல்ல முடியாது. நான் நேற்று போய் அதை வாங்கிட்டு வந்தேன். நான் நிறைய வேறு வேறு சாப்பிடுவேன். ஃப்ரெஷ்ஷாக காய் மாதிரி நெல்லிக்காய் அந்த மாதிரிலாம் சாப்பிடுவேன். கடுக்கா பொடின்னு தனியாக கொதிக்க வச்சு குடிப்பேன். தனியாக அது மட்டும் நைட்டில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை அது குடிப்பேன். உடம்புக்கு அவ்வளோது நல்லது. நேற்று இந்த தாண்டிக்காய் இந்த ம திரிபலான்னு ப வாங்கிட்டு வந்தேன், அது குடித்தேன். அதை அதை இன்றைக்கி காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும். அது அப்படியே தண்ணியில் ஒரு ஸ்பூன் கலந்து, முத முதல்ல குடித்ததுனால ஒரு ஸ்பூன் கலந்து குடித்தேன். அதில் என்னென்னா மண் இருக்குது. நான் அதுக்காக தான் இப்போ உங்கள்கிட்ட அதை சொல்ல வரேன். அதை நீங்கள் கலந்த உடனே கொஞ்சம் நேரம் தெளிய வச்சுருங்க. வச்சு குடிங்க. அடியோடு குடிக்காமல் அப்படியே மேலோட்டமாக குடிங்க. அடியில் மண் என் வாயில் நேரம் நான் அது எனக்கு அந்த மைண்டில் இல்லை, அதனால தான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். நம்ம பண்ண தப்பை நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் யாரும் செய்ய வேணாங்கிறதுக்காக தான் அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதை கொஞ்சம் நேரம் தெளிய வச்சிங்கன்னா அந்த மண்ணெல்லாம் அடியில் நின்றுடும். கண்டிப்பாக மண் இருக்கும் அதில், பொடி தானே, மண்ணுலேயும் தரையிலையும் போட்டு தான் பண்ணுவாங்க அதெல்லாம். அதை நீங்கள் அதை தெளிய வச்சு குடிங்க. ஆண்களுக்கு சுத்தமாக ஆகாது, பெண்களுக்கும் ஆகாது தான். அதனால் அதை தெளிய வச்சு குடிங்கங்கிற விஷயத்த சொல்லத்தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டேன். இதெல்லாம் சாப்பிடுங்க, உடம்புக்கு மிகவும் நல்லது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.